Hi friends, Tamil Android tips பக்கத்துல இருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு தமிழ் படத்தை ஹெச்டி தொழில்நுட்பத்தில் ஒரு சிறு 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 இரைச்சல் கூட இல்லாமல் நம்ம எப்படி பார்த்துக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம புது படத்தோட இருக்கிற ட்ரெய்லராக இருக்கட்டும், இல்லை முக்கியமான ஒரு படத்தோட முக்கியமான சீனாக இருக்கட்டும், இல்லை ஹாலிவுட் சீனாக இருக்கட்டும், இல்லை ஹாலிவுட் ட்ரெய்லராக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம எப்படி ஒரு அப்ளிகேஷன் மூலியமாக நல்ல ஹை குவாலிட்டி பிரிண்ட்டாக நம்ம பார்த்துக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்க அப்ளிகேஷன் தான். எம்பி சைஸு ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு வந்து புது படத்தை நான் போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணாமல், அதாவது புது படம் கிடையாது, மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பழைய படமாக தான் இருக்கும். பழைய ப ஓல்டு சாங்கு, புது படம், பழைய படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரிலேட்டிவாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டவங்க டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆனால் பிரிண்ட்டு பக்காவாக இருக்குது. மேலே லிங்க் இருக்கும், டச் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரிலீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபன்னி வீடியோஸ் இதே மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்கும். நீங்கள் இந்த வாட்ஸ்அப்லலாம் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சைட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் கேட்டகரி அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். லைவ் டிவி அப்படிங்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எங்கள் கண்ட்ரிக்கு வந்து ஒர்க் ஆகலை, உங்கள் கண்ட்ரிக்கு வந்து ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல, செக் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் அந்த தமிழ் வீடியோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோ உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து முக்கியமான வீடியோஸ்லாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அதே மாதிரி இந்த தமிழ் மூவிஸ் இதில் தான் நம்ம வந்து இப்போ சொல்ல போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமும் சரி பார்த்தீங்கன்னா ஹெச்டி முறையில் பக்காவாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் எதையாவது நான் ஒன்று வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஓகே, நான் பார்க்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ப்ராசஸிங் ஆகும்.
தப்பு. கடவுள் கடவுள் கொடுத்த வாய்ப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ற வருமானம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடகை வீடு ரொம்ப கஷ்டம். அப்பதான் எம்டிஏ மீட் பண்ணேன். அவர்கிட்ட என்னோட கஷ்டத்தை சொன்னேன். அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார், உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அம்பானி, டாடா பிர்லா.
பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு இரைச்சல் கூட இல்லாமல் நம்ம வந்து ஒரு நல்ல பிரிண்டோட வந்து பார்த்து வச்சுக்க முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தமிழ் காமெடி ஃபன்னி வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதையும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்க வச்சுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓல்டு சாங் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாட்டு கேட்குற பழக்கம் இப்பவும் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி பாட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுலேயும் நீ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்க முடியும்.
அதே மாதிரி டப்மஸ் பார்த்தீங்கன்னா டப்மஸ்லாம் இதெல்லாம் வந்து சொல்ல புரிய வைக்க தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே உள்ளார போயிட்டு பார்த்து வச்சுக்க முடியும். தமிழ் சூப்பர் சீன் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சைத்தான் படம் பார்க்குறீங்க. சைத்தான் படத்தில் ஒரு குறிப்பிட்ட சீனை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னாலும் பார்த்து வச்சுக்க முடியும். யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணவங்க இதில் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக்கு ஷேரும் கட்டாயம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.